அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Haya's recipe. நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ரொம்பவே ஹெல்த்தியாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இதை செய்கிறதுக்கு வெறும் 10 நிமிஷம் போதும், நம்ம ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். அதுக்கு கோதுமை மாவு 1 கப் எடுத்திருக்கேன். அது கூட அரிசி மாவு அரை கப் எடுத்திருக்கேன். அது கூட எந்த கப்பால் அளந்தோமோ அதே கப்பால் 1 கப் பால் எடுத்துக்கோங்க. அரை கப் சர்க்கரை எடுத்துக்கலாம். அரை கப் துருவின தேங்காய் எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் சோடாப்பு எடுத்துக்கலாம். பிஞ்ச் ஆஃப் சால்ட் எடுத்துக்கலாம். இப்போது வாசனைக்காக ஏலக்காய் தூள் அரை டீஸ்பூன் எடுத்துக்கலாம். 8 முந்திரி 8 பாதாம் எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருந்த பொருட்கள் எல்லாம் ஒரு மிக்சி ஜாரில் ஒன்று ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு அந்த பர்ஃபெக்ஷன் கரெக்டாக வரும். இந்த வீடியோ முழுசாக பார்க்குறதுக்கு முன்னாடி என்னோடய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த மாதிரி ரெசிபியெல்லாம் மிஸ் பண்ணாமல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை அப்படியே ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த மாவு நம்மளுக்கு இட்லி மாவு மாதிரி இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். இதை மாதிரி உங்கள்கிட்ட பேப்பர் கப் இருந்துச்சுன்னா பேப்பர் கப்பில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட பேப்பர் கப் இல்லைன்னா உங்கள் வீட்டில் டம்ளர் இருந்துச்சுன்னா அதில் இதை மாதிரி ஆயில் ஊற்றி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நம்மளுக்கு கேக் செய்யும்போது ஒட்டாமல் வரும். இப்போ நம்மளுக்கு எல்லா கப்லேயும் ஆயிலெல்லாம் அப்ளை பண்ணி ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம மாவு ஊற்றிட வேண்டியதுதான். நீங்கள் எந்த கப் எடுத்தாலும் நீங்கள் அதில் அரை கப் இருக்கிற மாதிரி மாவு ஊற்றிக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு கேக்கு நல்லா உப்பி வரும். இதை மாதிரி நம்ம எல்லாத்துலேயும் அரை கப் ஊற்றி எடுத்துக்கிட்டாச்சு. இதை அப்படியே லைட்டாக டேப் பண்ணி விட்டுருங்க. அதில் உள்ள பபுள்ஸ் இருந்துச்சுன்னா அந்த பபுள்ஸ் எல்லாம் இதை மாதிரி டேப் பண்ணும்போது போயிடும். இப்போ நம்ம எல்லாத்தையும் டேப் பண்ணி ரெடியாக எடுத்தாச்சு. இதுக்கு மேலே லாஸ்ட்டாக வேணும்னா நட்ஸ் இதை மாதிரி தூவி விட்டுக்கோங்க.
இப்போ நம்மளுக்கு எல்லா கப்லேயும் நட்ஸ் எல்லாம் தூவி நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம இதை மாதிரி ஸ்டீமரை நல்லா ஹீட் பண்ணி வச்சுக்கலாம். உங்கள்கிட்ட ஸ்டீமர் இல்லைன்னா இட்லி பாத்திரத்தில் ஒரு தட்டு போட்டு இதை மாதிரி நல்லா அடுக்கி வச்சுக்கோங்க. நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா இதை மாதிரி கேக்கை வைங்க. ஆரம்பத்திலே வைக்காமல் நல்லா இட்லி பாத்திரம் நல்லா சூடு வந்ததுக்கப்புறமா இதை மாதிரி வைங்க. இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் நம்ம வேக வச்சு எடுத்தால் போதும். சூப்பராக நல்லா ப்ளஃபியான கேக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதே வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு ரொம்ப எளிமையான முறையில் சூப்பராக செஞ்சிடலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மழை காலத்தில் ஈவினிங் டைமில் டீ கூட இதை மாதிரி ஒரு கப் கேக்கை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இது நீங்கள் லைட்டாக இதை மாதிரி அடியில் டேப் பண்ணாலே போதுங்க, நம்மளுக்கு கப்லேருந்து அழகாக கேக்கு நல்லா ரவுண்ட் ஷேப்பில் சூப்பராக வந்துடும். இதே மாதிரி நம்ம எல்லா கேக்கையும் ஈஸியாக இதை மாதிரி ஒரு டேப் பண்ணி வெளியில் எடுத்துக்கலாம். எதுவுமே கப்பில் ஒட்டாமல் நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இதை மாதிரி ரெசிபியை பார்க்குறதுக்காக என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்துருங்க. இது பார்க்கும்போதே தெரியுது உள்ளாரெல்லாம் நல்லா வெந்து ரொம்பவே பஞ்சு மாதிரி சாஃப்டாக நம்மளுக்கு வெந்து வந்திருக்கு. இதை மாதிரி நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். வீடியோவை லாஸ்ட் வரையும் பார்த்ததுக்கு thank you.